ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தாவீது. இன்றைக்கி ஒரே சீரான வேகத்தில் வந்தேன். பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் பாயிண்ட் டூ ஓகேங்களா, செவன்ட்டி டூ ப்ரொடெ பர்சன்டேஜ் இருக்குல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீனில் இருந்தது, எயிட்டீனில் எயிட்டி சாரி எயிட்டியில் இருந்தது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரே சீரான வேகத்தில் நம்ம வண்டி ஓட்டும் போது அந்த மோட்டரோடைய பவர் வந்து கரெக்டாக ஒரே சீரான வேகத்தில் கிடைக்கிறனால இந்த க்ரூஸ் கண்ட்ரோல், இதுதான் இந்த க்ரூஸ் கண்ட்ரோல். இதில் நம்ம ஓட்டும் போது நம்மளுக்கு வந்து லாபம் ஏற்படுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே சீரான வேகத்தில் உள்ளேருந்து மோட்டர்லேருந்து பேட்ரி, பேட்ரியிலேருந்து மோட்டருக்கு போகக்கூடிய கரண்ட்டு ஒரே சீராக கிடைக்கிறனால அது ரன் ஆகிறனாலையும் நம்ம வண்டி வந்து நம்ம வண்டி வந்து இன்னும் நல்லா கிலோமீட்டர்ஸ் கொடுக்குது. நம்ம ஆக்சிலேட்டரை நம்ம கொஞ்சமும் இறக்கி கொஞ்சம் கூட்டி அப்படி கொடுக்குறனால வண்டியோடைய வேகம் இறங்குது கூடுது இறங்குது கூடுதுன்றனால அந்த மோட்டரோட இதுவும் வந்து இறங்குது கூடுது இறங்குது கூடுதுன்றதுனால நம்மளுக்கு வந்து மைலேஜ் அடிப்படுது. அதாவது பேட்ரியோடைய இந்த பர்சன்டேஜ் வந்து கம்மியாகுது. ஆக்சுவலி இப்போ நான் வந்து எத்தனை பர்சன்டேஜ், பதினஞ்சு புள்ளி ரெண்டு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜ் யூஸ் ஆகிருக்கு. இது வந்து இருபது எட்டு பர்சன்டேஜ் யூஸ் ஆகி எத்தனை கிலோமீட்டர் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. இதுவே நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போ இன்னும் நாலு கிலோமீட்டர் இங்கே இருக்குது. அப்போ பத் பத்து பர்சன்டேஜ் யூஸ் பண்ணும் போது நம்ம சார்ஜஸை இருபது கிலோமீட்டர் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்போ வண்டி வந்து அவங்க சொன்ன கிலோமீட்டர் வண்டி மூவ் ஆகுது, அவங்க சொன்ன கிலோமீட்டரு மூவ் ஆகுது, நம்மளுக்கு லாபம்தான். அப்போ நம்ம வந்து வண்டியை வந்து எப்படி நம்ம இதை யூஸ் பண்ணணும்னா, லைட்டாக ஆக்சிலேட்டர் நீங்கள் என்ன வேகம், ஒரு நாற்பது வேகம், நாற்பதில் நீங்கள் அந்த க்ரூஸ் கண்ட்ரோல் கனெக்ட் கனெக்ட் ஆக மாட்டுது, தேர்ட்டி எயிட்டில் கனெக்ட் ஆகுது. அப்போ அதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது நல்லா எங்கெங்கே ஸ்லோ பண்ணுமோ அப்போ பிரேக் யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துக்கு மட்டும் தான் பிரேக் யூஸ் ஆகுது. அப்போ நம்ம ரெண்டு பிரேக்கும் நம்ம பிடிச்சி ஓட்டுற மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து இதாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நான் ஒருத்தன் தான் ஃபாலோ பண்ணிவிட்டு ஓட்டிகிட்டு போகும்போது ரோட்டில் ஸ்லோவாகவும் போகிறது, ஒரே ஸ்பீடை நான் கண்டினியூ பண்ணி ஸ்லோவாக போகும்போதும் எனக்கு தெரிஞ்சுது. இதை நான் டெஸ்ட் பண்ணும்போது நல்லா இருந்தது.
நம்ம எப்போவுமே ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லி விறுவிறுப்பாகவும் துரு துருன்னு போகிறனால ஒரு பிரேக் மட்டும் யூஸ் பண்ணுவோம். ஒன்று பிரேக் ஃப்ரண்ட்டு இல்லாட்டி பேக் பிரேக், ரியர் பிரேக், எதனா ஒரு பிரேக் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கேனா ஒரு இடத்துல தான் பிரேக் அடிக்கிறோம். ஒரே ஸ்பீடு நம்ம கண்டினியூ பண்ணுறதுனால மோட்டருக்கும் சரி, பேட்ரிக்கும் சரி, பிரேக்குக்கும் சரி, எல்லாத்துக்குமே சரி, நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் உங்களுக்கு இதை வந்து சொல்கிறதுக்கு எனக்கு கடவுள் கொடுத்த இந்த நேரத்துக்கு நன்றி. அதே மாதிரி நம்ம போக வேண்டிய இடத்துக்கும் சி கரெக்டான டைமுக்கு நம்ம முன்னாடியே போக முடியுது. அப்போ நம்மளுக்கு வந்து இது நல்ல ஒரு உபயோகமாக இருக்குது. அப்போ நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாவீது.